நான் தற்போது பார்த்தீங்கன்னா சரியா உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இருக்கக்கூடிய காசி விஸ்வநாதர் கோயிலுக்கு பேக் சைட்ல சரியா நிற்க நின்றுட்டு இருக்கேன். News eighteen Tamil Nadu பல்வேறு மாநிலங்களிலிருந்து அந்த மாநிலத்தினுடைய நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான அனைத்து விவரங்களையும் துல்லியமாக கொடுத்துட்டு இருக்கக்கூடிய நிலையில நம்ம இப்ப காசி விஸ்வநாதர் கோயில் கிட்ட நிக்கிறோம். இதுக்கு பக்கத்திலே இருக்கிறது பாத்தீங்கன்னா மணிச்சந்திரிகா காட் அப்படின்னு சொல்லக்கூடிய இறுதி நிகழ்வுகள் நடக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் இருக்கிறோம். இறுதி சடங்குகள் கங்கை ஆற்றின் கரையில இறுதி சடங்குகள் நடக்கக்கூடிய இடத்துல தான் நம்ம இருக்கிறோம். இந்த இடம் பார்த்தீங்கன்னா எப்போதுமே இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த இடத்துல வந்து இந்த பிணங்கள் வந்து எரியூட்டப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு இந்த இந்தியாவிலே ரொம்ப ஃபேமஸான மணிச்சந்திரிகா காட் அப்படின்னு சொல்றது. இது ஏன் அப்படின்னா பார்வதி தேவி அவங்களுடைய தோடை வந்து துளைத்த இடம் அது இடம் அப்படின்ட்டு புராணங்கள் சொல்லுது. அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா எப்போதும் இருபத்தி நான்கு மணி நேரமும் இந்த இறுதி நிகழ்வுகள்லாம் இங்க நடக்கும். அதற்கான ஏற்பாடுகள்லாம் நீங்க பார்க்கலாம். நிறைய திரைப்படங்கள்ல தான் பார்த்திருப்போம். ஆனா இப்போ நேர்ல அதனுடைய காட்சிகள்லாம் நம்ம பார்க்க முடிகிறது. குறிப்பா பாத்தீங்கன்னா முன்னெல்லாம் அந்த பாதி எரியூட்டப்பட்ட பிணங்களை வந்து இந்த ஆற்றுல விடுறது போன்ற நிகழ்வுகள்லாம் நடந்துட்டு இருந்தது. அதெல்லாம் தற்போது தடை செய்யப்பட்டு, ஆனா இங்க முழுமையாக தற்போது அந்த உடல்கள் எல்லாம் எரிக்கப்படுகிறது. எரிக்கப்பட்டாலும் அதில் உடலில் இருக்கக்கூடிய ஒரு சில பாகங்களை மட்டும் எடுத்து இன்னும் கங்கை ஆற்றுல கரைக்கக்கூடிய நிகழ்வானது இங்கே நடந்துகிட்டே தான் இருக்கு. இதை வச்சு ஏராளமான பணிகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம உத்தரப்பிரதேசத்துல மட்டும் இல்ல, நாட்டின் பல்வேறு இடங்கள்ல இருந்தும் கூட தொடர்ந்து இங்க மக்கள் வரதையும் நம்மளால பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் அது மட்டும் இல்லாம இந்த மற்றொரு பக்கம் பாத்தீங்கன்னா கங்கை ஆறு இருக்கு. கங்கை ஆற்றை வைத்துதான் ஒரு ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த கங்கை ஆற கரையோரமாகவே இந்த வாரணாசி நகரானது அமைந்திருக்கிறது. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு எண்பத்தி நாலு படித்துறைகள் இது போன்று இருக்கிறது. இதுல இரண்டு படித்துறைகள்ல தான் இந்த போன்ற எரியூட்டப்படுகின்ற இறுதி நிகழ்வுகள்லாம் நடைபெறுது. குறிப்பா பாத்தீங்கன்னா ஹரிச்சந்திரா காட் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு இடம் இருக்கு. அங்கேயும் இதே போன்ற நிகழ்வுகள், இறுதி சடங்கு நிகழ்வுகள்லாம் நடக்கும். அந்த இறுதி சடங்குகள்லாம் முடிந்த பிறகு அந்த கரிகள்லாம் வந்து கங்கை ஆற்றிலேயே கரைக்கப்படும். மீதி உடல் பாகங்கள்லாம் பாத்தீங்கன்னா இப்படியே பொதுவெளியிலேயே விடப்படுது. அதுல வந்து இது போன்ற நாய்கள்லாம் கடிச்சு சாப்பிடக்கூடிய நிகழ்வுகளையும் நம்மளால பார்க்க முடிகிறது. News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக வாரணாசி கங்கை கரையிலிருந்து ஒளிப்பதிவாளர் விவேக்குடன் செய்தியாளர் ரகுவரன்.